அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிணத்துக்கடவுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்க ஒரு த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது த்ரீ பிஹெச்கேக்கு ரொம்ப லோவான ப்ரைஸுங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இனோவா ஃபார்ச்சூன் இடத்துல நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், ரெண்டு பைக்கு இடத்துலாம் கொடுத்துருக்காங்க. ஒரு பதினாறுக்கு பதினாறு ஹால் கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்குறாங்க. டைனிங் ரூம் கொடுத்து நார்த் ஃபேஸிங்கில் ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வந்து துவைக்கிற கல் போட்டு போரும் கொடுத்துருக்காங்க. போர் இரநூத்தம்பது அடியிலே தண்ணி வந்துருச்சுங்க. ஐநூறு அடி போர் போட்டிருக்காங்க. கிச்சனுமே நல்ல ஒரு ஸ்பேசஸான பெரிய கிச்சனாக கொடுத்துருக்காங்க. கீழே எல்லாமே கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வால் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் டிவி யூனிட்டுக்குமே கீழே வந்திருக்காங்க. ஒரு ஆயிரத்தி அறநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வீடுங்க. மேலே ரெண்டு பெட்ரூம் வந்துருங்க. அதில் ரெண்டுமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. வால் பெயிண்டிங் பண்ணி அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது பெட்ரூமே அட்டாச் பாத்ரூமோட தாங்க இருக்குது. மொத்தம் மூணு பெட்ரூமே அட்டாச் பாத்ரூமோட பத்துக்கு பதினாறில் ரெண்டு பெட்ரூமும் பத்துக்கு பதினொன்றில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொ சதுரடியில் இருக்க ஒரு வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கிறது நாற்பத்தெட்டு லட்ச ரூபா நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. பேங்க் லோன்லேருந்து எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.